ஹாய் ஆல், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி பொடி. இந்த இட்லி பொடியில் என்னென்ன மிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு முதல்ல சொல்லிடுறேன். நிலக்கடலை ஒரு கப்பு, உளுந்தம்பருப்பு ஒரு கப்பு, பொட்டுக்கடலை ஒரு கப்பு, எள்ளு அரை கப்பு, குழம்புக்கு போடுவோம் பார்த்தீங்களா கடலை அது அரை கப்பு, கடுகு வந்து ஒரு டீஸ்பூனு, உப்பு தேவையான அளவு, வத்தல் வரமிளகா சொல்லுவோம்ல அது காரத்துக்கு ஏற்ப. இதெல்லாம் வந்து தனித்தனியாக வெறும் வாணாளியில் ரொம்ப கருக விடாமல் பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கிறணும். எடுத்துகிட்டு தனித்தனியாக வச்சுக்கிறணும். ஆயில் என்னென்ன வறுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா கட்டி பெருங்காயத்தை ஆயிலில் வறுத்துக்கோங்க. பூண்டு உங்களுக்கு தேவையான அளவு, கருவேப்பிலை ஒரு கை ஒரு கொத்து, ஒரு கையில் அள்ளுவோம்ல அந்த ஒரு கொத்து எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு இதில் வந்து கொஞ்சம் தனி என்னென்ன எடுத்து வைக்கணும் அப்படின்னா, நிலக்கடலை கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும். கடுகு அப்படி தனியாக வச்சிடணும். கடுகு வந்து நம்ம அரைக்கக்கூடாது. எள்ளு கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறணும். எடுத்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டியது என்னென்ன பொருள்னா, வத்தல், கட்டி பெருங்காயம், உப்பு, இது மூணையும் போட்டு ஃபஸ்ட்டில் நல்லா மிக்சியில் போட்டு நல்லா திரிச்சுக்கிறணும். அப்போ தான் அரைப்படும். அதுக்கப்புறம்தான் நிலக்கடலை, உளுந்தம்பருப்பு, பொட்டுக்கடலை, எள்ளு, குழம்பு கடலை பருப்பு எல்லாம் போட்டு அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு நல்லா ஒன்றுக்கு பா பாதியான்னு இல்லாமல் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு கொஞ்சம் வந்து நம்ம உப்பு அந்த காரம் எல்லாம் பார்த்துக்கோங்க. அரைச்சிட்டு தேவைன்னா திரும்ப காரம் போட்டுக்கோங்க. காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக போட்டிங்கன்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பொட்டுக்கடலை கூட திரிச்சு உள்ளே போட்டுக்கோங்க. போட்டு அதை எடுத்துகிட்டு நம்ம தனியாக கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, நிலக்கடலை கடுகு எல்லாம், அதெல்லாம் தனியாக மிக்சியில் போட்டு ரிவேட்ஸில் அரைச்சி ஒன்றுக்கு ரெண்டாக அரைக்கணும். அது வந்து சரியாக அரைச்சி உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி டப்பாவில் எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு அவசரம், வெளியில் போயிட்டு வரோம் செய்கிறோம், மாவு பாக்கெட் மட்டும் வாங்கிட்டு வரோன்னா சாப்பிட யூஸ் ஆகிக்கிறோம். பாய்.